Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். நம்ம இன்னைக்கு வந்து இந்த வெள்ளை பூசணி வச்சு அல்வா தான் செய்ய போறோம். இது வந்து நிறைய கல்யாண வீட்ல எல்லாம் இந்த அல்வா செய்வாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்ப ஈஸியாவும் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 4 பீஸ் அளவுக்கு வெள்ளை பூசணி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து கேரட் துருவதில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். நான் வெள்ளை பூசணிக்காய் வந்து நல்லா துருவி எடுத்துட்டேன். இது பாத்தீங்கன்னா எனக்கு இந்த கப்புக்கு 2 கப் அளவு வந்து இருந்துச்சு. நம்ம சேர்க்கும் போது கப்ல வந்து அளந்துட்டு சேர்க்கலாம். அப்பதான் வந்து நம்ம இதுக்கு வந்து எவ்வளவு சர்க்கரை தேவையோ அது வந்து சேர்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இதுல வந்து எனக்கு இப்ப 2 கப் அளவுக்கு இருந்துச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இது சூடான பிறகு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆன பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த பூசணிக்காய் வந்து இதுல போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பூசணிக்காய் வந்து நெய்யிலே வந்து நல்லா வேகணும். அதனால நம்ம வந்து ஸ்டவ் சிம்ல வச்சுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த பூசணிக்காய் வந்து துருவும் போது தண்ணி வந்து நமக்கு அதிகமா வரும். அதனால வந்து கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு இந்த பூசணிக்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். நான் பாத்தீங்கன்னா இவ்வளவுக்கான எனக்கு தண்ணி இருந்துச்சு, நான் வந்து இதை எடுத்து வச்சிருக்கேன். நம்ம இது தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம். நெய்யில வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஒரு 3 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த பூசணிக்காய் வந்து நல்லா வெந்து நமக்கு நல்லா சாஃப்டா வரணும். அப்பதான் வந்து நமக்கு அல்வா வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். பூசணிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. நான் வந்து ஒரு இடையில வந்து 2 வாட்டி இதை ஓப்பன் பண்ணி லைட்டா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம இதுல வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம 2 கப் அளவுக்கு வெள்ளை பூசணி வந்து எடுத்திருந்தோம். அதனால 1 கப் அளவு சர்க்கரை சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வந்து அதிகமாக வேணும்னா நீங்க வந்து சர்க்கரை அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 கப் சர்க்கரை வந்து இதுக்கு இனிப்பு கரெக்டா இருக்கும். நம்ம சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி கொஞ்சம் கூட இலகி வந்துடுச்சு பாருங்க. இப்போ இதுல வந்து கொஞ்சமா ஃபுட் கலர் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்க வந்து சேர்க்காண்டாம். ஃபுட் கலர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 2 ஏலக்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது வந்து இன்னும் நல்லா நமக்கு வந்து திக்காகி வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்க. இப்போ நம்ம வந்து இதுல ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. நம்ம இது வரைக்கும் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கோம். இது வந்து இன்னும் நல்லா நமக்கு ட்ரை ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து கைவிடாம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா வந்து திக்காயிடுச்சு பாருங்க. நம்ம இந்த ஸ்டேஜ்ல வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ஆறும்போது இன்னும் கொஞ்சம் வந்து கெட்டியாகும். அதனால வந்து இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். லாஸ்டா வந்து இதுல வந்து கொஞ்சமா நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம 2 நிமிஷம் கழிச்சு இதை வந்து ஓப்பன் பண்ணலாம். நம்மளோட அல்வா வந்து சூப்பரா ரெடி ஆயிரும். வெள்ளை பூசணிக்காய் வச்சு கல்யாண வீட்டு ஸ்டைலில் எப்படி ஒரு அல்வா செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.